அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆதித்தமிழர் முன்னேற்ற கழக தலைவர் ஆ நாகராஜன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவர் அவர் என்ன ஒரு அறிக்கை விட்டுக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒப்பீட்டு அளவில் ஒப்பீட்டு அளவில் தோழர் திருமாவை விட டாக்டர் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து எவ்வளவோ மேல் எவ்வளவோ மேல் அவர் வந்து எவ்வளவோ இந்த சமுதாயத்துக்காக பங்காற்றிருக்கிறாரு, பல மாநாடுகளை நடத்தியிருக்கிறாரு, அருந்ததியர் ஒற்றுமைக்காக, அருந்ததியரோட வளர்ச்சிக்காக, அருந்ததியரோட உள் இடஒதுக்கீடுக்காக பல மாநாடை நடத்தியிருக்கிறாரு.
இடஒதுக்கீடு
சட்டமன்றத்தில் முதல் முதலில் குரல் எழுப்பியவரும் அவர் தான். எங்களுக்காக யாருமே குரல் எழுப்பல, முதல் முதல்ல குரல் எழுப்புனதும் அவர் தான். அதே போல அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு கூட்டும் போது அந்த க கூட்டத்திலையும் பங்கேற்று எங்களுக்காக, அதாவது அருந்ததியர் சமுதாயத்தை எங்களுக்காக அவர் தான் குரல் கொடுத்தாரு, எங்க அமைப்புல யாருமே அதை பெருசா எடுத்துக்கல அப்படின்றதே அவர் குறிப்பிடுறாரு.
போராட்டம்
அதாவது சரி ஓகே, ஆனா திருமா அவர்கள் வந்து எங்களுக்காக பட்டியல் சமுதாயத்துல அதுல உள் இடஒதுக்கீடா இந்த அருந்ததியர் சமுதாயத்துக்காக எங்கேயாவது பேசினார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா எங்கேயுமே கிடையாது. ஏன் ஒரு மாநாடு கூட நடத்தல.
ஒரு சின்ன அறிக்கை
ஒரு மாநாடு வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு அறிக்கை, அந்த அறிக்கையில ஒரு லைன்ல, அதாவது இந்த பட்டியல் சமுதாயத்துல அருந்ததியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு மூணு சதவீத இட உள் இடஒதுக்கீடு வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இடத்துல கூட அவர் பேசுனதா கிடையாது. அப்போ ஒப்பீட்டு அளவுல நாம் எப்படி பட்டியல் சமுதாயத்துல வந்து பட்டியலின மக்களுக்குள்ள வந்து அவர் பின்னாடி போகணும், எப்படி போகணும், யார் பின்னாடி நாம நிக்கணும் அப்படின்ற அந்த வார்த்தையை தான் அவர் அந்த பதிவுல கொடுக்குறாரு. மருத்துவர் ஐயாவோட கருத்தையை நம்ம வலுப்படுத்தணும், அவரே தான் நம்ம முழுமையா ஆதரிக்கணும், அவரு தான் நமக்கான இடஒதுக்கீடை வந்து பெற்றுக் கொடுத்தார் அப்படின்றத தான் அவர் சொல்றாரு. ஆனா இதுல உண்மை என்னன்னா, பின்னாடி ஒன்று நம்ம போய் பார்க்கணும். அதாவது சட்டமன்றத்துல அருந்ததியர் மக்களுக்காக சட்டமன்றத்துல எந்த கட்சிகளுமே குரல் கொடுக்காத, அந்த அமைப்புகளிலே யாரும் குரல் கொடுக்காத சூழ்நிலையில இந்த மக்கள் ரொம்ப நலிவடைஞ்சிருக்கிறாங்க. பட்டியல் சமுதாயத்துல பள்ளர், பறையர், அருந்ததியர்னு சொல்லிட்டு இவங்க இந்த இதுல அருந்ததியர் ரொம்ப ரொம்ப லோவில் இருக்கிறாங்க, அவங்க மேல வரணும் அப்படின்றதுக்காக மருத்துவர் ஐயா வந்து ஒரு அறிக்கை விடுறாரு. அந்த அறிக்கையின் அடிப்படையில தியாகச்செம்மல் ஜி கே எம் மணி அவர்கள் வந்து அன்றைய தலைவர், கட்சியோட தலைவராக இருக்கிறார், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக இருக்கிறார். அன்னைக்கு வந்து சட்டமன்றத்துல அவர் வந்து அந்த குரலை எழுப்புறாரு, அருந்ததிகளுக்கு உள் இடஒதுக்கீடு வந்து கொடுக்கணும் அப்படின்னு குரல் எழுப்புறாரு. அதே மாதிரி வெளியே வந்து அனைத்து கட்சிகளும் ஒரு ஒருமித்த அந்த ஒருமித்த கருத்து உள்ள அந்த கட்சிகளை ஒருங்கிணைச்சு போராட்டம் பண்றாரு. மிகப்பெரிய மாநாடு நடத்துறாரு. அருந்ததிய சமுதாயத்தை ஒருங்கிணைச்சு ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தி இந்த சமுதாயத்துக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் அந்த சமுதாயத்துக்கு ஒரு இடஒதுக்கீடு கிடைக்கணும் அப்படின்ற அடிப்படையில போராடி அருந்ததியர்களுக்கு பட்டியல் சமுதாயத்துல பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டுல மூன்று சதவீத இடஒதுக்கீடு வந்து அருந்ததியர்களுக்கு பெற்று கொடுத்தவர் மருத்துவர் ஐயா. இது யாராலையும் மறுக்க முடியாது. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தது யார் அப்படின்னு சொன்னா நம்ம யாரை சொல்லுவோம்? மகாத்மா காந்தி அவர்களை சொல்லுவோம் இல்லையா?
அதே கொடுத்தது யார் அப்படின்னா வெள்ளைக்காரன். அப்ப வெள்ளைக்காரன் கொடுத்தான் அப்படின்னு நாம் சொல்லணுமா? கிடையாது. பெற்று கொடுத்தவர், போராடி பெற்று கொடுத்தவர் மகாத்மா காந்தி அவர்கள். அதே போலதான் இந்த அருந்ததியர் சமுதாயத்துக்காக கொடுத்தவர் கருணாநிதி, வெள்ளைக்காரன் போல கொடுத்தவர் கருணாநிதி, சரியா? ஆனா அதை பெற்று கொடுத்தவர் யாரு? போராடி பல ஆர்ப்பாட்டங்களை நடத்தி, பல போராட்டங்களை நடத்தி, பல அறிக்கைகளை விட்டு, பல மாநாடுகளை நடத்தி அந்த அருந்ததியர் சமுதாயத்துக்காக, அந்த நலிவடைந்த அருந்த அருந்ததியர் சமுதாயம் பட்டியல் சமுதாயத்துல ரொம்ப நலிவடைஞ்சிக்கிறாங்க, அவங்க மேல வரணுன்றதுக்காக போராடி மூணு சதவீத இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது யாரு? மருத்துவர் ஐயா. அப்ப நாம யாரை கொண்டாடணும்? மகாத்மா காந்தி எப்படி சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தாரோ அதே போல மருத்துவர் ஐயாவை தான் நம்ம தூக்கி வச்சு கொண்டாடணும். அந்த அருந்ததியர் சமுதாயம் கொண்டாடணும். அருந்ததியர் சமுதாயத்துக்கு தான் சொல்றேன். அதாவது இந்த செய்தி அனைத்து அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் கண்டிப்பாக பார்க்கணும். நீங்க வரலாற்றை பின்னாடி போயிட்டு நான் சொன்னதுக்காகலாம் பார்க்காதீங்க. அருந்ததியர் சமுதாயத்துக்காக யார் யாரெல்லாம் குரல் கொடுத்தாங்க அப்படின்னு போய் பாருங்க. நான் இன்னொரு ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புறேன். அதாவது டாக்டர் ஐயாவோட ஒரு அறிக்கை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அறிக்கையில பார்த்தீங்கன்னா அதுல கமெண்ட்லாம் பாருங்க. கமெண்ட்லாம் பார்க்கும்போது பட்டியல் சமுதாயத்துல பிசிகாவை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா உள்ள வருவாங்க. வந்து என்னன்னு பேசுவாங்கன்னா, அருந்ததியர்களுக்கு எங்களோட இடஒதுக்கீட்டுல வந்து பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டுல வந்து அருந்ததியர்களுக்கு வந்து எங்களோட இடஒதுக்கீட்டை பிரிச்சு மூணு சதவீதம் பிரிச்சு கொடுத்துட்டாங்க, நாங்க நல்லா பயனடைஞ்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டமான பதிவா உள்ள போடுவாங்க. புரியுதுங்களா நான் சொல்றது? ஆனா இந்த அருந்ததியர் மக்கள் எப்படி பாக்குறாங்கன்னா, டாக்டர் ராமதாஸ் வந்து ஒரு சாதி வெறியர். யார் சொல்றாரு? அதாவது விசிகாவை சார்ந்தவங்க சொல்றாங்க. அது இவங்க வந்து அவங்களுக்கான தலைவரை அவரை ஏத்துக்கிறாங்க. ஆனா போராடி பெற்றுக் கொடுத்தாங்க பாத்தியா, அந்த தலைவரை வந்து சாதி வெறியரோ இவங்க பாக்குறாங்க, ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
அவங்க ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்னா இவங்க அந்த மாதிரியான பார்வையில பாக்குறாங்க. இது வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். அருந்ததியர் மக்கள் கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கான இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். நீங்க நான் சொன்னது பொய் கிடையாது. நீங்க வேணா வரலாற்றுல பின்னாடி போய் பாருங்க, தேடி பாருங்க. தேடுனா எங்கேயும் கிடைக்காது, ஐயா மட்டும்தான் கிடைப்பார். திருமா அவர்கள் ஒரே ஒரு இடத்துல கூட அண்ணா நாகராஜன் அண்ணா அவர் சொன்ன மாதிரி ஒரே ஒரு இடத்துல கூட அருந்ததியர் உள் ஒதுக்கீடு கிடைக்கணும், இல்ல அருந்ததியருக்கு இடஒதுக்கீடு கிடைக்கணும்ன்ற ஒரு வார்த்தை எங்கேயுமே பேசுனது கிடையாது. அவங்களுக்கு கொடுத்ததே தப்புன்ற நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த சமுதாய மக்கள் யாரை ஆதரிக்கணும்? மருத்துவர் ஐயாவை ஆதரிக்கணும், அவரோட கரத்தை வலுப்படுத்தணும். மேலும் உங்களுக்கு ஏதாவது சலுகையில இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா அவர்கிட்ட கேளுங்க. அவரு தான் உங்களுக்காக போராடுவாரு, வேற யாரும் உங்களுக்காக போராட மாட்டாங்க. அவர் தான் உங்களுக்கு பெற்றுக் கொடுத்தவர். நான் கொடுத்த விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், போதுமானதா இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த காணொலியில சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த காணொலியில சந்திப்போம். வீடியோ பார்த்துட்டு இருந்த அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.